Hello viewers, welcome back to MaazZ Tamil View. இந்த வீடியோவில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு க்ரீப்பியான மம்மியை பற்றி. த ஸ்க்ரீமிங் மம்மின்னு பேர் வாங்கி இருக்கிற 3000 வருஷம் பழமையான ஒரு டெட் பாடியை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். இது நார்மலான மம்மி இல்லை. இதோட ஃபேஸில் பியூர் ஹாரர் எக்ஸ்பிரஷன் இருக்குது. அதோட வாய் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி ஓப்பனில் இருக்குது. அப்படியே ஸ்க்ரீம் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் அது சாகுறப்ப ரொம்ப கஷ்டப்பட்டு பெயினில் ஸ்க்ரீம் பண்ணிடுற மாதிரி இருக்குது. ஆனால் கொஷன் என்னன்னா, இது யாருடைய மம்மி? எதுக்காக இந்த ஸ்க்ரீம் ஃபேஸ் இருக்கு? அண்ட் அவர் விஷம் வச்சு கொல்லப்பட்டாரா, இல்லைன்னா டார்ச்சர் பண்ணி கொல்லப்பட்டாரா, இல்லைன்னா ஏதாவது ஒரு பழமையான கர்ஸா? இதெல்லாம் பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த ரியல் லைஃப் ஹாரர் மிஸ்ட்ரிக்குள்ளே போகலாம். 1886 எகிப்தில் இருக்கிற வெலே ஆஃப் the கிங்ஸ்னு சொல்லக்கூடிய ஒரு பிளேஸில் ஒரு குரூப் ஆஃப் ஆர்கியாலஜிஸ்ட், அதாவது ஹிஸ்டரி எக்ஸ்பர்ட்ஸ், ஒரு பழமையான கல்லறையை ஓப்பன் பண்ணுறாங்க. அந்த கல்லறைக்குள்ள ஒரு மம்மி இருந்திருக்கு. ஆனால் அது நார்மலான மம்மி மாதிரி காமா இருக்கல. இது ரொம்ப வியர்டாக இருந்திருக்கு. அதோட வாய் ஃபுல் ஓப்பன்ல இருந்திருக்கு. அண்ட் ஃபேஸில் பயம், கஷ்டம், பெயின் இந்த மாதிரியான எக்ஸ்பிரஷன் இருந்திருக்கு. இருக்கிறப்ப ஸ்க்ரீம் பண்ணிக்கிட்டு இறந்திருக்கிற மாதிரி இருக்கு. ஸோ அதை பார்த்த உடனே சயின்டிஸ்ட் அதுக்கு த ஸ்க்ரீமிங் மம்மின்னு சொல்லி பேர் வைக்கிறாங்க. ஆனால் ஒரு கன்ஃபியூஷனும் வருது. அது என்னன்னா, இவங்க யாருன்னு தெரியல. அந்த மம்மிக்கு யூஸ் பண்ணியிருக்கிற ரெப்பிங், மம்மிஃபிகேஷன் மெத்தட் இது எல்லாமே நார்மலான ராயல் எகிப்ட் மம்மி மாதிரி இருக்கல. ஃபரோஸ்க்கு யூஸ் பண்ண ட்ரெடிஷனல் மம்மி ஸ்டைலில் இல்லைன்னு சொல்லி சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. நார்மலாக எகிப்தில் பரோஸை மம்மிஃபை பண்ணுறப்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக ஆர்கன்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுவாங்க. பாடிக்கு நல்ல ஸ்மெல் வரணும்னு சொல்லி பர்ஃப்யூம் ஸ்ப்ரே எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இவங்க கண்டுபிடிச்ச அந்த மம்மிக்கு எம்பால்மிங் பண்ணலை, அதாவது பாடியை ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கான எதுவுமே செய்யலை, பர்ஃப்யூமும் யூஸ் பண்ணியிருக்கல. மம்மி பண்ணது கூட ஷீப் ஸ்கின்லன்னு சொல்லப்படுது. எகிப்தில் ஷீப் ஸ்கின்னா டர்ட்டின்னு ட்ரீட் பண்ணுவாங்க. ஸோ சயின்டிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மம்மியை ரெஸ்பெக்ட்ஃபுல் இல்லாமல் பனிஷ் பண்ணுற மாதிரி பரி பண்ணியிருக்கலாம்னு சொல்லி. ப்ளஸ் மம்மியோட வாய் ஓப்பனில் இருக்கிறதால ரொம்ப பெயின்ஃபுல்லாக ஸ்க்ரீம் பண்ணுற மாதிரி ஃபேஸ் இருக்கிறதால நிறைய சயின்டிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க இறக்குறப்ப பெயினில் ஸ்க்ரீம் பண்ணியிருக்கலாம்னு சொல்லி. 2000க்கு அப்புறமா சயின்டிஸ்ட் இந்த மம்மியை டெஸ்ட் பண்ணுறாங்க. DNA test, full body scan, full checkup பண்ணுறாங்க. அப்போ ஒரு பெரிய சீக்ரெட் வெளியே வருது. இந்த ஸ்க்ரீமிங் மம்மி யாருன்னு கண்டுபிடிச்சாங்க. அவரோட பேர் பார்த்தீங்கன்னா பென்டவர். ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், இந்த பென்டவர்னா யாருன்னு சொல்லி. அவர் யாருன்னா ஃபரோ கிங்கான மூன்றாம் ராம்சஸோட மகன்னு சொல்லப்படுது. அண்ட் இது இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா எகிப்த் ஹிஸ்டரியில் கிரிமினல் ஸ்டோரி இருக்குது. இதோட பேர் பார்த்தீங்கன்னா ஹெரம் கான்ஸ்பிரன்சி. மூன்றாம் ராம்சஸ் மன்னன் இருந்த டைம்ல அவரோட ஒய்ஃப் ஒரு பிளான் போடுறாங்க. அது என்னன்னா இந்த மூன்றாம் ராம்சஸ் மன்னனை கொல்றதுக்காக. அண்ட் அதுக்கப்புறமா அவங்களோட மகனான பென்டாவரை புது கிங்கா மாத்தலாம்னு சொல்லி. ஆனா இந்த பிளான் சக்சஸ் ஆகல, ஃப்ளாப் ஆகிடுச்சு. இந்த ஒய்ஃபோட கிரிமினல் பிளான் எல்லாம் வெளியே போகுது. ஸோ ஃபைனலி என்ன நடக்குதுன்னா இந்த பென்டாவரை பனிஷ் பண்றாங்க. அவரை செத்துடுன்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்றாங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் அவருக்கு விஷம் கொடுக்கப்பட்டு அவரை இறக்க வச்சிருக்காங்கன்னு சொல்லி ஹிஸ்டரியில இந்த சம்பவம் இருக்கு. ஸோ பழமையான எகிப்தியன் ரோலை நம்பிக்கை துரோகம் பண்ண மக்களுக்கு ராயல் மம்மிஃபிகேஷன் கொடுக்க மாட்டாங்க. அவங்க டிசர்வ் பண்ணுற மாதிரி அவங்கள ட்ரீட் பண்ணுவாங்க. ஸோ அப்படித்தான் இந்த மம்மிக்கு ப்ராப்பரான மம்மிஃபை பண்ணலை, பர்ஃப்யூம் ஸ்ப்ரே பண்ணலை, அண்ட் பாடியை ஷீப் ஸ்கின்ல ரப் பண்ணியிருக்காங்க. இது எகிப்த் கல்ச்சரில் ஷேமாக கன்சிடர் பண்ணுறாங்க. இது ஒரு அவமானப்படுத்தக்கூடிய அடக்குமுறையாக இருக்குது. ஆனால் இந்த மவுத் ஓப்பனாக ஸ்க்ரீம் பண்ணுற ஃபேஸ் எப்படி வந்திருக்குன்னு கேட்டால், இறந்ததுக்கு அப்புறமா மசில்ஸ் ஆட்டோமேட்டிக்கலி கான்ட்ராக்ட் ஆகும். அதனால மேபி வாய் ஓப்பன் ஆகி இருக்கலாம்னு சொல்லப்படுது. இல்லைன்னா இன்னொரு தியரி என்ன இருக்குன்னா, அவருக்கு ரொம்ப பெயின்ஃபுல்லான ஒரு பொசிஷனை கன்சியூம் பண்ணியிருக்கலாம்னு சொல்லி. இந்த மம்மி இப்போ எகிப்தில் இருக்கிற கைரோ மியூசியத்தில் வச்சிருக்காங்க. பப்ளிக்கு ஓப்பனாக டிஸ்பிளே பண்ணி வச்சிருக்காங்க. இன்னும் கூட 1000க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இந்த மம்மியை பார்க்குறாங்க. ஏன்னா இது ஒரு நார்மலான மம்மி இல்லை. அந்த ஸ்க்ரீமிங் ஃபேஸ் இன்னும் இந்த மம்மியில் விசிபிளாக இருக்கு. அதனால இதை பார்க்கறதுக்கான மக்களும் ஆர்வமாக வராங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்னன்னா, இந்த மம்மியை மம்மிஃபை பண்ணுறது ப்ராப்பராக நடக்கலை, அதனால அவங்களோட பாடி க்ளீனாக ப்ரிசர்வ் பண்ணப்படலை. ஸோ இவரோட சோல் இன்னுமே பீஸாக இருக்கலை, அந்த மம்மிக்குள்ளே தான் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால தான் இன்னும் இது ஸ்க்ரீன் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. எகிப்தில் இவரை ஒரு டிஸ்டர்பிங் மம்மியாக தான் கன்சிடர் பண்ணுறாங்க. ஸோ கைஸ், இதுதான் ரியல் ஸ்க்ரீமிங் மம்மியோட மிஸ்ட்ரி. அவர் இருக்கிறப்ப ஸ்க்ரீம் பண்ணியிருக்காரு, ஆனால் இன்னும் கூட ஹிஸ்ட்ரியில் ஸ்க்ரீம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. இப்போ உங்களுக்கு இன்னும் இப்படி ஹொரர் ரியல் மிஸ்ட்ரி ஸ்டோரிஸ் பிடிக்கும்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.